Yogi Ramsuratkumar yogiramsuratkumar yogiramsuratkumar Jaya Gururaya. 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 Yogi Ramsuratkumar yogiramsuratkumar yogiramsuratkumar Jaya Gururaya.
Namaskaram namaskaram.
Yogi Ramsuratkumar yogiramsuratkumar yogiramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar yogiramsuratkumar yogiramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar yogiramsuratkumar yogiramsuratkumar Jaya Gururaya. Jaya Gururaya. Yogi Ramsuratkumar yogiramsuratkumar yogiramsuratkumar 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 Jaya Gururaya. Yogi
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக.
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 ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே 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 நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் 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 சுவாமியே நமக.
எல்லாம் வல்ல எம்பெருமானே, யோகி ராம்சுரத்குமாரரே, பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே, இவ்வுலகில் எல்லா ஜீவன்களும் இன்புற்றிருக்க அருள் பாலிக்கும் எங்கள் பரமபிதாவே, எங்கும் ஏகமென நிறைந்திருக்கும் ஏக பரம்பொருளை உங்கள் அருளாசி வேண்டி நாங்கள் உங்கள் பாதங்களிலே மன்றாடி பிரார்த்திக்கின்றோம் பகவானே. இந்த குமாரவேல் நமஸ்காரம் குமாரவேல் பிரேமா தம்பதிகளுடைய அருந்தவ புதல்வி அபிஷா அவர்களுடைய பிறந்த நாளாகிய இன்று எல்லாமல்ல ஏக பரம்பொருளாம் உங்கள் திருவடிகளிலே எங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்காக, எல்லா எல்லா கவலைகளுக்காக உங்கள் பாதத்திலே பணிந்து நிற்கின்றோம் பகவானே. அபிஷாவினுடைய இந்த ஜனன நாளில் உங்களுடைய எல்லா கருணையும் எங்கள் மீது காட்டி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த குழந்தை தன்னுடைய வாழ்க்கையிலே பல்லாண்டு பல்லாண்டு பரிபூரணமாக வாழ்ந்து எல்லா கல்வி செல்வங்களும் பெற்று தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல உயர்தர இடத்தில் தேர்வாகி அவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வேலையில் உயர்வான ஊதியத்தில் கூடிய நல்ல வேலையில் அமர வேண்டும். மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு திருமண பந்தம் ஏற்பட வேண்டும். திருமண பந்தத்தில் அவர்கள் கணவன் மனைவிக்குள் யாதொரு சண்டைகளோ சச்சரவுகளோ மனஸ்தாபங்களோ இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும். காலாகாலத்தில் நல்ல குழந்தை செல்வத்திற்கு வரமருள வேண்டும். இந்த கணம் முதல் இந்த அபிஷாவினுடைய வாழ்க்கையிலே நடப்பவை எல்லாம் நல்லபடியாக இருக்க வேண்டும் பகவானே. யாதொரு துன்பங்களோ துயரங்களோ தோல்விகளோ இனி இந்த குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது.
எல்லாம் வல்ல பரம்பொருளே, இந்த அபிஷாவின் வாழ்க்கையில் நீங்கள் கருணை கூர்ந்து கடை கண்ணால் பார்த்து இந்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றங்களையும் எல்லா வளமும் நலமும் நல்கி இந்த குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும். இந்த குமாரவேல், பிரேமா, அபிஷா, இன்னொரு பையன் கபில், இவர்கள் நால்வரும் நல்லபடியாக உங்கள் கருணையால் இந்த திரு இல்லத்திலே அவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இவர்கள் இல்லத்திலே யாதொரு துன்பங்களும் இல்லாமல், கவலைகளும் இல்லாமல், நோய்களும் இல்லாமல் பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்க வேண்டும். இவர்களை வாட்டி கொண்டிருக்கின்ற வம்புகள் வழக்குகள் எல்லாவற்றையும் முடித்து இவர்களை தொல்லை செய்து கொண்டிருக்கிற எல்லா நோய்களையும் எல்லா கெட்ட துஷ்ட ஆத்மாக்களையும் விலக்கி அவர்கள் திரு இல்லத்திலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நடமாட வேண்டும். எல்லாமல்ல எம்பெருமான் அவர்கள் திரு இல்லத்திலே இருந்து அவர்களை நல்வழி நடத்த வேண்டும். அவர்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் நல்க வேண்டும் பகவானே. இந்த அபிஷா குழந்தை இந்த திரு இந்த பிறந்த நாளிலே பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு கோடி ஆண்டு நீங்கள் வாழ்த்துவதைப் போல எப்போதும் போல வாழ்த்தி அந்த குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையில நல்ல கல்வி செல்வம் பொருள் செல்வம் எல்லாம் நல்கி நல்ல காலாகாலத்தில் நல்ல திருமணம் குழந்தை செல்வங்கள் எல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியோடு நல்வாழ்க்கை வாழ வேண்டும் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயா. பவுல்லே போட்டுருங்கம்மா. பாஸ் பண்ணு, இல்லை கட் பண்ணுங்க.